Cauvery Talkies Movie Review Rohini. Cauvery Talkies Movie Reviewல இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற படம் ஒட்டுமொத்த இந்திய சினிமாவே ஒரு பிரம்மாண்டமான எதிர்பார்ப்போடையும் ரொம்ப ஆர்வத்தோடையும் காத்திருந்த எஸ்.எஸ். ராஜமௌலி இயக்கத்தில் Prabas, Anushka, Thamanna, ramyakrushnan, Rana dhagupathi, nasar, Sathyaraj நடிச்சிருக்கிற Bahubali-2 the Conclution. 2015 வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்டு, அதுக்கப்புறம் 2017 வந்து ரெண்டாவது பார்ட்டு. ரெண்டே ரெண்டு வருஷம் தான் இதுக்கு நடுவில் வந்து ஒரு கேப் இருந்தது. ஆனால் இந்த 2 வருஷத்தில் வந்து இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு படைப்புக்கு பின்னாடி ஒட்டுமொத்த டீமோட 5 வருட உழைப்பு கண்டிப்பாக இருக்க தான் செய்யுது. Bahubali-2 உடைய கதை என்ன அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரே ஒரு ஒன்லைன் தான். கட்டப்பா ஏன் பாகுபலியை கொன்னார் அப்படிங்கிறது. அந்த ஒரே ஒரு லைனை வந்து ஒரு பெரிய ஒரு ஹிஸ்டரியை வந்து புரட்டி எடுத்து சொன்ன மாதிரி ஒரு லென்த்தியான ஸ்டோரியாக தான் ராஜமௌலி ஒவ்வொரு ஃப்ரேம்லேயும் வந்து உங்களை வந்து சர்ப்ரைஸ் வந்து கொடுத்து ரொம்ப அழகாக செதுக்கி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். கட்டப்பா வந்து பாகுபலியை கொன்னதுக்கு மெயின் காரணம் என்ன அப்படிங்கிறத நான் சொல்லிட்டா கண்டிப்பாக உங்களுக்கு படம் பார்க்கறதுக்கான சுவாரஸ்யம் குறைஞ்சே போயிடும். கட்டப்பா வந்து கொல்ல சொன்னது யார், அதற்கு பின்னாக இருந்த ராஜதந்திரங்கள் எவை, அது என்னென்னலாம் காரணமாக பின்புலங்கள் இருந்தது அப்படிங்கிறது தான் ஒரு லென்த்தியான ஸ்க்ரீன் பிளேயில் ராஜமௌலி சொல்லியிருக்கிறாரு. ஸோ பர்ஃபார்மன்ஸ் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து பிரம்மாண்டமான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கிறது பாகுபலியாக வர்ற Prabas தான். 5 வருடம் வந்து தன்னுடைய உடலையும் சரி எல்லா விதத்துலையும் வந்து தன்னை பாகுபலியாகவே வந்து இந்த படத்துக்காக மாற்றியிருக்கிறார். எப்படி சந்திரமுகியில் வந்து கங்கா வந்து சந்திரமுகியாக மாறுனா, சந்திரமுகியாக வந்து நின்னா அப்படின்னு சொல்லுவாங்களோ அதே மாதிரியே Prabas வந்து ஒவ்வொரு ஃப்ரேம்லையும் நிற்கிறப்ப பாகுபலி பாகுபலி பாகுபலியாக மட்டுமே தான் வந்து தெரிகிறாரு. அடுத்த படம் அவர் பண்ணுறப்ப வந்து இந்த படத்தில் இருந்த சாயல் எல்லாம் முழுக்க வெளியில் வந்து அவரை வந்து நம்ம நார்மலாக ஒரு பிரபாஸாக பார்க்கறதுக்கான கஷ்டங்கள் நிறையவே இருக்கு. அடுத்ததாக வந்து இந்த திரைப்படத்தில் தேவசேனையாக வர்ற Anuska வுடைய கதாபாத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் தான் வந்து ரொம்ப லென்த்தியான ஒரு போர்ஷன் வந்து இருக்கு. ஒரு வீர மங்கை, அப்போ புராண காலங்கள்லாம் வந்து ஹிஸ்ட்ரி புக்கில் நம்ம படிச்சிருப்போம் இந்த மாதிரியெல்லாம் ஜான்சி ராணி மாதிரி பொண்ணுகள்லாம் இருந்தாங்க அப்படின்னு. ஸோ அந்த வீரமங்கைக்கான அத்தனை விஷயங்களையும் பிரதிபலிக்கிற மாதிரி Anuska வுடைய கதாபாத்திரம். அதே மாதிரி கிளைமேக்ஸில் 2-3 சீனில் மட்டுமே வந்தாலும் Thamanna வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்லேயே வந்து நிறைய நிறைவான போர்ஷன் பண்ணதுனால இந்த போர்ஷனில் வந்து அவங்களுக்கு என்ன விஷயம் கொடுக்கப்பட்டதோ அதை வந்து ரொம்ப நீட்டாக வந்து பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து the most wanted Kattappa, Kattappa மாதிரி வந்து ஒரு திறமையான போர் தளபதி சேனாதிபதி வந்து எந்த அரசவைக்கு கிடைத்தாலும் வந்து அந்த ராஜ்யம் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம நினச்சி பார்த்தாலே ஒரு புல்லரிக்கிற அளவுக்கான ஒரு பியூட்டிஃபுல்லான பர்ஃபார்மன்ஸ் வந்து கட்டப்பா வந்து கொடுத்துருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பிங்கால தேவனா வர்ற nasar, ராஜதந்திரங்களை கரைத்து குடிக்கிறாங்கிற மாதிரி ஒரு சகுனியோட கதாபாத்திரம் எப்படி மகாபாரதத்தில் வந்து அவ்வளோ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு கதாபாத்திரமோ அதே அளவுக்கு பிங்கால தேவனா வர நாசருடைய கதாபாத்திரம். ஏன்னா அவரால் தான் வந்து இந்த பாகுபலி முதல் பாகமாக இருக்கட்டும் ரெண்டாவது பாகமாக இருக்கட்டும் முழுக்க முழுக்க காரணகர்த்தாவே வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கதாபாத்திரம் தான் வைக்குது. அதுக்கப்புறம் ராஜமாதாவை வர சிவகாமி ramyakrushnan, நீலாம்பரி நீலாம்பரின்னு சொல்லிட்டு ரம்யா கிருஷ்ணனுக்கு ஒரு மிகப்பெரிய அடைமொழி இருக்கும். அதை வந்து ஏதாவது ஒரு படத்துலையாவது வந்து அந்த அடைமொழியை எடுத்துட்டு அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து யாராவது கொடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தை இதுக்கப்புறம் ரம்யா கிருஷ்ணனோட ஒரிஜினல் பேரை மறந்து சிவகாமி ராஜமாதா அப்படின்னு வந்து கல்வெட்டில் எழுதி வைக்கிற அளவுக்கு மிரட்டலான ஒரு பெர்ஃபார்மன்ஸ். அப்படியே ஒரு லேடி வந்து நின்னாலே ஒரு கம்பீரம், ஒரு அந்த ராஜதந்திரம் மாதிரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரேமில் வந்து அவ்வளோ அழகான ஒரு பெர்ஃபார்மன்ஸை வந்து சிவகாமியாக வர்ற நம்ம ramyakrushnan வந்து பிரித்து மேய்ஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து வில்லனாக வர்ற பல்வால தேவனாக வருகிற Rana dhagupathi ஹீரோவுக்கு இணையாக வந்து ஸ்கோர் பண்ணக்கூடிய அளவிற்கு உடலையும் சரி எல்லாத்தையும் வந்து வருத்தி இந்த படத்துக்காக நிறைய ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. பல சீன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பிரபாஸையே ஓவர்டேக் பண்ணுற அளவுக்கு வந்து அந்த அளவுக்கு சிக்ஸ் பேக் வந்து அந்த ஃபிசிக்கை வந்து அவ்வளோ பிரமாதமாக வந்து ராணா வந்து மெயின்டைன் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி பிரம்மாண்டமான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் வந்து எல்லா இடங்கள்லையும் வந்து வரதை வந்து நம்மளால் தவிர்க்கவே முடியாது. ஒரு ஃப்ரேம் பார்த்துட்டு நீங்கள் வந்து வா எப்படி பண்ணியிருக்காரு பாரு அப்படின்னு நம்ம சொல்லி அதை வந்து சிலாகிச்சு முடிக்கிறதுக்குள்ளேயே அடுத்த ஃப்ரேமில் வந்து அடடடா என்ன இப்படி பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி அடுத்த சிலாகிப்பை வந்து உங்களுக்கு கண்டினியூஸாக வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. இந்த ஒட்டுமொத்த Bahubali திரைப்படத்திலே வந்து ராஜமௌலியோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்டாக சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, திரைக்கதையில் எந்த இடத்துலையுமே வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற ஆடியன்ஸ் இங்கே ஏதோ குறையுது, இங்கே ஏதோ ஒரு மிஸ் ஆகுது, இங்கே ஏதோ தப்பு இருக்குது அப்படின்னு ஒரு நிமிஷம் கூட நம்மளை யோசிக்க முடியாத அளவுக்கு ரொம்ப நீட்டான ஒரு ஸ்க்ரீன் பிளே கொடுத்தது தான் ராஜமௌலியோடைய மிகப்பெரிய ராஜதந்திரம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அந்த அரச காலத்து கதைகளெல்லாம் வந்து பார்க்குறப்ப நம்ப முடியாமல் நம்ம கற்பனைக்கு எட்டாத பல விஷயங்கள் வந்து ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா யானையோட தும்பிக்கையை வச்சு அம்பு வில் அம்பு விடுறது, இந்த மாதிரியான நிறைய கற்பனைக்கு எட்டாத காட்சிகள் வந்து உங்களுக்கு இருக்க தான் செய்யும். ஆனால் அதையும் தாண்டி படத்தோடைய போகிற போகில் நம்ம ரசிக்கிறப்ப வந்து எதுவுமே வந்து நமக்கு ஒரு மைனஸாக அங்கங்கே தெரியாமல் போயிடுது. கோட்டாகிரி ஸ்ரீனிவாச ராவுடைய எடிட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் பை ஃப்ரேம் வந்து செதுக்கியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிற்பி எப்படி சிலையை செதுக்கிற மாதிரி அவ்வளோ அழகாக செதுக்கிறாரு. அதே மாதிரி கே கே செந்தில்குமாரோடைய சினிமாட்டோகிராஃபி வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான மெனக்கடல் வந்து இந்த Bahubali-2க்காக அவர் கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிறது ஒவ்வொரு இடத்துலையும் வந்து நமக்கு தெரியுது. கீரவாணியோடைய மியூசிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் பாகத்தில் எப்படி வந்து பாடல்கள் வந்து ஒரு பிளசண்ட்டான இடமா எல்லா இடத்துலையும் இருந்ததோ அதே மாதிரியே ரெண்டாவது பாகத்துலேயும் வந்து எங்கெங்கெல்லாம் பாட்டு தேவையோ அதை வந்து எங்கேயுமே உறுத்தாமல் ரொம்ப அழகாக மியூசிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. ஒட்டு மொத்தமாக Bahubali-2 இந்த திரைப்படம் வந்து பார்த்திங்கன்னா இந்திய சினிமாவிற்கு கிடைத்த ஒரு பெருமை. இந்த Bahubali திரைப்படத்தோடைய ஒரு Review வந்து ஒரு ரிவ்யூவரை வந்து நான் போய் பார்த்துட்டு சொல்லியிருக்கேன். படத்தை பார்த்துட்டு மக்கள், பொதுமக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள்.
படம் சூப்பராக இருக்குது, பிரம்மாண்டமாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. வெயிட் பண்ணதுக்கு செம்மையாக இருக்குது படம். இந்த மாதிரி படத்துக்காக தான் எல்லாருமே வெயிட் பண்ணியிருந்தோம். இந்தியன் சினிமாவுக்கே வேறு லெவலில் படம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. செம்மையாக இருக்குது ப்ரோ.
படம் விஷுவல் மாசாக இருக்குது. படம் கொஞ்சம் ட்ராகியாக இருக்குது செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா. மற்றபடி ஃபஸ்ட் பார்ட் பார்த்துட்டு செகண்ட் பார்ட் பார்க்கணும் அப்படின்னு இருப்போம்ல, அது கண்டிப்பாக பார்க்கலாம். அண்ட் ஜஸ்டிஸ் கொடுத்துருக்காங்க. அந்த செகண்ட் பார்ட்டுக்கு ஜஸ்டிஸ் பண்ணியிருக்காங்க. பார்க்கலாம், தாராளமாக பார்க்கலாம்.
படம் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. ஃபஸ்ட் பார்ட்டை விட செகண்ட் பார்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. விஎஃப்எக்ஸ்லாம் வந்து செம்மையாக பண்ணிருக்காங்க. ஒரு ஃபைட் சீன் ரெண்டு சீக்வன்ஸ் வச்சுருக்கு, அது ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப படம் செம்மையாக இருக்குது, பார்க்கலாம், செம்மையாக இருக்குது.
பக்காவாக எடுத்திருக்காரு. பெஸ்ட் டேரக்டர் ராஜமௌலி தான். ஃபர்ஸ்ட் ஹாஃபோட இந்த இதில் எல்லாத்துலேயுமே இம்ப்ரூவ்மெண்ட் காமிச்சிருக்காரு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா டெக்னிக்கலாக கிராஃபிக்ஸ்லேருந்து இந்த பிக்சர் குவாலிட்டிலேருந்து எல்லாத்துலேயுமே பக்காவாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் இன்டர்வல் பிளாக்லாம் ஒரு ஒரு சீனும் அப்படியே புல்லரிக்கும், சான்ஸே இல்லை. அதே மாதிரி Prabas ஆக்டிங் நல்லா நல்லா பண்ணிருக்காரு, சூப்பராக பண்ணிருக்காரு. நான் வந்து தலை ஃபேனு. இந்த படத்தை ஃபஸ்ட்டு இன்றைக்கி லீவ் போட்டு ஆஃபீஸ் லீவ் போட்டு வந்து பார்த்தேன். அதுக்கேற்ற மாதிரி பக்காவாக இருந்துச்சு. ஃபஸ்ட் ஹாஃபோட ஃபஸ்ட்டு பார்ட்டோட செகண்ட் பார்ட்டு ரொம்ப மாஸ், செம்மையாக இருந்துச்சு.
எஸ் எஸ் ராஜமௌலியின் இயக்கத்தில் பிரம்மாண்டமான Bahubali-2 the Conclution திரைப்படத்திற்கு நம்ம Cauvery Talkies ரேட்டிங். மீண்டும் Cauvery Talkies Movie Review சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.